அனைவருக்கும் வணக்கம். மேலும் ஒரு அமலாக்கத்துறையின் சோதனை தமிழ்நாட்டில். ஏற்கனவே இந்த ஆண்டு இரண்டு முக்கியமான சோதனைகளை தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை நடத்தி முடித்திருக்கிறார்கள். திமுக அமைச்சர் துரைமுருகன், அவருடைய மகன் கதிரானந்தை எல்லாம் குறிவைத்து அமலாக்கத்துறை ஏற்கனவே இந்த ஆண்டு ஆரம்பத்திலேயே சோதனை நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்களை குறிவைத்து டாஸ்மாக் அலுவலகம், மதுபான ஆலைகள் என்று சொல்லி பல்வேறு பகுதிகளிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி முடித்து விட்டார்கள். இப்போது இந்த ஆண்டின் மூன்றாவது மிக முக்கியமான சோதனையாக கே என் நேருவை குறிவைக்க ஆரம்பித்திருக்கிறது அமலாக்கத்துறை. இன்று காலையிலிருந்தே பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய செய்தி, திமுக அமைச்சர் கே நேரு அவர்களுடைய இல்லம், அவர் சார்ந்த நபர்களுடைய இல்லத்திலெல்லாம் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை நடத்தி வருகிறார்கள் என்பதுதான். குறிப்பாக கே நேரு அவர்களுடைய தம்பி ரவிச்சந்திரன், அவர் நடத்தக்கூடிய கட்டுமான நிறுவனம், அதில் தான் தீவிரமான சோதனை நடத்தி வருகிறார்களாம். அந்த கட்டுமான நிறுவனத்தை மிக முக்கியமாக குறிவைத்து தான் சோதனை நடத்தப்பட்டு வருகிறதான். அவருடைய தம்பியினுடைய வங்கி கணக்கை ஆய்வு செய்ததில் அதில் வந்து நிறைய அளவுக்கு அதிகமாக பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாகவும், அதிலே சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஏதாவது நடந்திருக்கிறதா என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவதாக முதற்கட்ட தகவல்கள் வருகிறது. அதே போன்று கே நேரு அவர்களுடைய இன்னும் இரண்டு தம்பிகள், ராமஜெயம் அவர் மரணம் அடைந்து விட்டார், அவருக்கு சொந்தமான பகுதிகளில் சோதனை நடக்கிறது. அதே போன்று கோவையில் இருக்கக்கூடிய அவருடைய தம்பி மணிவண்ணன், அவர் சார்ந்த பகுதிகளிலும் சோதனை நடக்கிறது. அதோடு நிப்பாட்டல்ல, அமலாக்கத்துறை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, கே நேரு அவர்களுடைய சகோதரி உமா மகேஸ்வரி அவர் சார்ந்த பகுதிகளிலும் சோதனை நடத்தி வருகிறார்களாம். இதெல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, கே நேரு அவர்களுடைய மகன் திமுகவினுடைய பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அருண் நேரு. அவர் சார்ந்த பகுதிகளிலும் அவருடைய இல்லத்திலும் அவர் சார்ந்த பகுதிகளிலும் கூட அமலாக்கத்துறை தீவிரமான சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்களாம். ஏற்கனவே அமலாக்கத்துறை இவர்களுடைய நிறுவனங்கள் சார்ந்த பகுதிகளில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சோதனை நடத்தி இருக்கிறார்கள். அந்த சோதனையில் கிட்டத்தட்ட நூறு கோடி அளவிற்கு ரொக்க பணம், கணக்கில் வராத ரொக்க பணம் நூறு கோடி பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அப்போதே தொண்ணூறு கிலோ தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதா. அப்ப அந்த சோதனையில் கிடைத்த ஆவணங்கள், இந்த பறிமுதல் செய்யப்பட்ட இந்த பொருட்களின் அடிப்படையில் கூட அமலாக்கத்துறை இந்த சோதனையை நடத்துவதாகவும் செய்திகள் வருகிறது. சோதனை இன்னும் முடியல, தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சோதனையில் என்னென்ன முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதுங்கிற தகவல்கள் இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளிவரவில்லை. இப்போ இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன செய்தி அப்படின்னா, தடயவியல் துறை அவங்களும் வந்திருக்கிறாங்க, லாக்கரை எல்லாம் உடைத்து சோதனை நடத்த இருப்பதாக தகவல்கள் வந்த வண்ணமே இருக்கிறது. கே நேரு எங்கே இருக்கிறாருன்னா சட்டசபையில் இருக்கிறார். இங்கே அவருடைய இல்லத்தில் சோதனை நடந்து வருகிறது. கே நேரு சட்டசபையிலிருந்து வெளியே வருகிற போது நேரடியாக வீட்டுக்கு வருவாரா, இல்லை செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றது போன்று கே நேருவும் சிறைக்கு அழை அழைத்து செல்லப்படுவாரா என்கிற ஒரு கேள்வியும் பெரிய கேள்வியாக, பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த வண்ணமே இருக்கிறது. இந்த சோதனை சார்ந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் கே நேரு அவர்களுடைய தம்பியை குறிவைத்து, அதாவது ரவிச்சந்திரன் அவர்களை குறிவைத்து இந்த சோதனை நடந்து வருவதாகத்தான் வெளியே பார்க்குறப்போ தெரியும். ஆனால் உண்மையிலே குறி என்பது அவருடைய சகோதரர்களுக்கு அல்ல, மாறாக கே நேரு அவர்களுக்கு தான் குறி. திமுகவினுடைய ஒவ்வொரு அமைச்சராக அமலாக்கத்துறை குறி வைத்தே வருகிறது. தொடர்ந்து நீங்கள் பாருங்க, செந்தில் பாலாஜி, பொன்முடி, துரைமுருகன், இப்போ கே நேரு, அதே போன்று ஏவா வேலு, ஆ ராசா, பட்டியல் பெருசு. அந்த பட்டியல் வந்து நீண்டு கொண்டே இருக்கிறது. இப்போ அந்த பட்டியலில் கே நேருவும் இணைந்திருக்கிறார். கே நேரு அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் எப்போது வேண்டுமானாலும் சோதனை நடத்தப்படலாம், அவர் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற செய்திகள் எல்லாம் ரொம்ப நாளாகவே இருந்துட்டு தான் வருது. ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறை திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுக தலைவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் சோதனை நடத்துகிற போது எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக சிறைக்கு செல்ல போவது யார் என்கிற கேள்விதான். இப்ப கே நேருவை அமலாக்கத்துறை குறிவைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சோதனைகள் எல்லாம் பார்க்கிற போது செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக ஒருவேளை அமலாக்கத்துறை கே நேருவை சிறைக்கு அனுப்புவதற்கான முயற்சியாக இந்த முயற்சி இருக்க போகிறதா, இல்லை வழக்கம் போல் இது ஒரு பரபரப்பு செய்தியாக மட்டுமே இருக்க போகிறதா என்பதுதான் பெரிய ஒரு கேள்வியாக நம் முன் இருக்கிறது. நாம் தொடர்ந்து இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை குறித்த செய்திகள், தகவல்கள் எல்லாவற்றையும் நம்ம வந்து பேசிட்டு தான் வர்றோம். ஆனால் என்ன நடந்திருக்கு நீங்க பாருங்க. இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனையில் செந்தில் பாலாஜி கொஞ்ச நாள் சிறையில் இருந்தார். அதை தாண்டி அமலாக்கத்துறை செய்தது என்ன? அமலாக்கத்துறை நினைத்தால் இவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க முடியும். இந்த வழக்கினுடைய விசாரணையை தீவிரப்படுத்தி இவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அமலாக்கத்துறையால் தண்டனை பெற்றுக் கொடுக்க முடியும். ஊழல் நடக்கிறது, முறைகேடுகள் நடக்கிறது என்பது வெட்ட வெளிச்சம். அதில் குறிப்பாக இந்த டாஸ்மாகில் அவ்வளவு ஊழல்கள் நடக்கிறது என்பது வெளிப்படையாகவே இருக்கிறது. அதுபோன்றுதான் ஒவ்வொரு துறையிலும் ஊழல் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அமலாக்கத்துறை தீவிரமான முயற்சி எடுத்தால் நல்ல முடிவு கிடைக்கும். ஆனால் அமலாக்கத்துறையினுடைய நோக்கம் உண்மையிலேயே தவறு செய்த நபர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதா, இல்லை ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக இதை ஒரு பரபரப்பு செய்தியாக்கி அதன் பின்னால் வேறு அரசியல் காரணங்கள் இருக்கிறதா என்கிற சந்தேகங்களும் நமக்கு எழுகிறது. ஏன் அந்த சந்தேகம் எழுது அப்படின்னா, ஒவ்வொரு முறை நீங்கள் பாருங்க, அமலாக்கத்துறை சோதனை, அமலாக்கத்துறை அதிரடி, திமுக அமைச்சர்களை குறி வைக்கிறது அமலாக்கத்துறை என்ற செய்திகள் தான் வருகிறதே தவிர அவர்களுக்கான தண்டனை இது முடிவு. ஒரு பரபரப்பு நிலையிலே எப்பவுமே வச்சுட்டே இருக்கிறாங்க நம்மளை. ஆனால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தண்டிக்கப்படுவதே இல்லை. பார்ப்போம் இந்த சோதனையில் என்ன நடக்கிறது என்பது. கடந்த காலங்களில் நடந்த சோதனையில் என்ன நடந்ததோ அதுதான் நடக்க போகிறதா, இல்லை இந்த சோதனையில் உண்மையிலே அமலாக்கத்துறை தீவிரமாக ஏதாவது நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.